வணக்கம். குருவே சரணம். குரு பார்வை, குரு பார்வை, குரு பார்வை நிறைய பேர் சொல்றாங்க. இந்த குரு பார்வைனா என்ன? குரு பார்வைனா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு பார்வை உண்டு. ஒவ்வொரு கிரகமும் ஏழாம் பார்வையா பொதுவையா எல்லா கிரகங்களுமே ஆப்போசிட்ல பார்க்கும். ஆனால் இந்த குருவுக்கு 5, 7, 9 என்று 3 பார்வைகள் உண்டு. ஐந்தாவது பார்வையும் ஒன்பதாவது பார்வையும் ரொம்ப விசேஷமானவை. அதாவது குரு இருக்கிற இடத்து கட்டத்துல இருந்து அஞ்சாவது கட்டத்தையும் ஏழாவது கட்டத்தையும் ஒன்பதாவது கட்டத்தையும் பார்க்கும். அந்த குரு இருக்கிற இடத்துல இருந்து அஞ்சாவது கட்டமும் ஒன்பதாவது கட்டமும் விசேஷமான பார்வைகள். ஏன்னா இப்போ குரு இருக்கிற இடத்துல இருந்து ஏழாவது கட்டத்துல ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அந்த கிரகமும் குருவை பார்க்கும். ஆனா இந்த அஞ்சாவது கட்டத்துல இருக்க கிரகமும் ஒன்பதாவது கட்டத்துல இருக்க கிரகமும் குருவை பார்க்காது. அதனாலதான் அது விசேஷ பார்வை. அப்ப இந்த குரு அஞ்சாவது பார்வையாவோ ஒன்பதாவது பார்வையாவோ ஒரு கிரகத்தை பார்வையிடில் அந்த கிரகம் உங்க ஜாதகத்துல எந்த தோஷத்தை தரக்கூடிய நிலையில் இருந்தாலும் சரி, அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிவிடும். அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிவிடும். அதே சமயத்துல குரு லக்னகேந்திரங்கன்னு சொல்லக்கூடிய ஒன்னாம் பாவத்தையோ நாலாம் பாவத்தையோ ஏழாம் பாவத்தையோ பத்தாம் பாவத்தையோ பார்த்தால் அந்த லக்ன கேந்திரங்கள் இன்னும் வலுப்படும். இப்ப குரு சந்திரனை பார்க்குது, அந்த சந்திரன் வலுப்படும். தாயார், தாய் சார்ந்த உறவுகள், எண்ணங்கள் இதெல்லாம் வலுவாயிடும். குரு சூரியனை பார்க்குது, தகப்பனார், அரசு, அரசு வழி ஆதாயங்கள் அதிகமாக கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு கிரகத்தையும் குரு பார்க்கும் பொழுது அந்த கிரகங்கள் வலுவாகிவிடும். அந்த கிரகங்கள் தரக்கூடிய காரகத்துவத்தை சுப காரகத்துவமாக தந்துவிடும். சுப நிகழ்வுகளை ஏற்படுத்தும். இந்த குரு பார்வை என்பது இறைவன் பார்த்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் குரு பார்வை. இறைவனின் பார்வையே குரு பார்வை.